ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் DS couple. நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஹோம் டூர் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்குள்ளே போகலாம். வீடு ஓப்பன் பண்ணியாச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஹாலு. என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள் ஹாலு. ஓவரால் வியூ வந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் நம்ம வீடு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கிச்சன் ரூமு. பாருங்கள், உள்ள நம்ம கிச்சனுக்குள்ளே வந்துட்டோம். சின்ன கிச்சன் தான். நம்மளோட கிச்சன் வந்து இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து அடுப்பு இருக்குது. அடுப்பு வந்து கரண்டி, உப்பு ஜாடி, இடிக்கல், அப்புறம் இந்த சைடு வந்து கம்மங்கூழ், கம்பு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கம்மங்கூழ் இருக்குது. கம்மங்கூழ், அதே மாதிரி சட்னி, பழைய சட்னி இருக்குது. இதில் வந்து பழைய சாப்பாடு இருக்குது. பக்கத்தில் பானையில் தண்ணி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயில் காலத்துக்கு வந்து பானை தண்ணி குடித்தா நல்லாயிருக்கும். அதனால் பானையில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓவரால் வியூ கிச்சன் வந்து இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அடுத்து இந்த சைடெல்லாம் பாத்திரம், குழம்பு பாத்திரம், சாப்பாடு வைக்கிற குண்டா இதெல்லாம் இருக்குது. கீழே வந்து தட்டம், அப்புறம் மற்ற கப்பு, இந்த மாதிரி ஐட்டம். எங்கள் வீட்டில் ஜாமான் நிறையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் அப்படி இருக்குது. கீழே வந்து குடம். இங்கே மேலே பார்த்துக்கிட்டோம்னா செலவு, மளிகை செலவு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சர்க்கரை, இந்த மாதிரி ஐட்டம், மளிகை ஜாமான் பொருட்கள். இங்கே வந்து ரோலிங் டப்பா இருக்குது. இதில் வந்து எல்லா செலவும் வச்சுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வாங்கி இப்போ 4-5 வருஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து நான் பேர் போட்டு எழுதி வச்சுக்குவேன். நல்லா இருக்குது பாருங்கள், நல்லா தான் இருக்குது. மூடி மட்டும் கருத்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் பரவாயில்ல தான். அதே மாதிரி கீழே வந்து குடம் தண்ணி பிடிக்கிறதுக்கு, கீழே வெங்காயம், பூண்டு இதெல்லாம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் கிச்சன் ரூம் வந்து அவ்வளோதான். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இந்த சைடு வந்து ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஃப்ரிட்ஜு மேலே வந்து சாப்பிட்ற பொருட்கள்லாம் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இருக்குது. ரூம்லேருந்து வெளியில் வந்தோம்னா அடுத்து இன்னொரு ரூமுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்னொரு ரூமு. அந்த ரூம்லேருந்து அப்படியே உள்ளே போனோம்னா இங்கே வந்து என்னோடய தையல் மிஷின் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். துணி போட்டு மூடி வச்சுருக்கேன் தையல் மிஷினு. அப்புறம் அப்படியே பார்த்தோம்னா சாமி ரூம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சாமி ரூம் வந்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம் பாருங்கள்.
சாமி ரூம் வந்து ஓப்பன் பண்ணியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமி ரூம் வந்து இப்படி தான் இருக்கும். எங்கள் வீட்டில் இருக்க சாமி ரூமு பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து முருகர் ஃபோட்டோ இந்த சைடு. இங்கே வந்து ஓவரால் வியூ வந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி இது வந்து இந்த சங்கு வந்து எங்கள் அப்பா வந்து இது திருச்செந்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழே வந்து அந்த கூடையில் வந்து குழந்தைங்களுக்கு புகை பிடிக்க அந்த தழை இதெல்லாம் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த தழை அது இது பூசைக்கு பண்ணுறதெல்லாம் அதில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அது பூஜை கூடை, தெவத்து கோயிலோட பூஜை கூடைன்றனால நாங்கள் வந்து அதில் போட்டு பத்திரமா அப்படியே வச்சுருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெட்டி வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுவாங்க எங்கள் வீட்டுக்காரர். அந்த மாலை போடுற அந்த சாமி வந்து அதில் இருக்காங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஐயப்ப சாமி. அதே மாதிரி அவர் வந்து பக்கத்தில் சாமி. கீழே வந்து கல் வந்து யாக குண்டம் வளர்த்தன கல் பத்திரமா வைக்க சொன்னாங்கன்னு சாமி ரூம்லேயே வச்சுருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். சாமி ரூம் வந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். சின்னதாக குட்டி சாமி ரூம் தான். அதே மாதிரி நான் ஏதாவது பேக் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆணியில் எடுத்து எடுத்து மாட்டி வச்சுருவோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான். அடுத்து வந்து அப்படியே பக்கத்தில் இன்னொரு ரூமுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்னொரு ரூமு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரூம்குள்ளே போகலாம். ரூம் வந்து இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். முன்னாடி இந்த ஹைட்டாக இருக்க சேரு, நம்ம ஏதோ ஒன்று வேணும்னா அது மேலே ஏறி ஸ்டூல் மேலே, இந்த ஸ்டூல் மேலே ஏறி நம்ம வந்து எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து மேலே செல்ஃபு, அந்த மேலே அந்த மூட்டை இருக்குங்களாங்க பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் வேஸ்ட்டு துணி, போடாத துணி. மேலே வந்து குடம், இந்த சைடு வந்து பீரோ இருக்குது, 2 பீரோ. இந்த சைடெல்லாம் அரிசி மூட்டை, அது இது இந்த பை, கட்டை பை, இந்த மாதிரி பொருளெல்லாம் அங்கே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கூடையில் வந்து, இந்த கூடையில் வந்து ரேஷன் எண்ணெய் இருக்குது. இந்த கூடையில் வந்து மளிகை செலவுகள்லாம் இருக்குது. மீதி வந்து மிளகா அந்த மாதிரி பொருள்லாம் இங்கே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கட்டை பை, பேகு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்து இந்த சைடு போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான். அப்படியே இந்த சைடு திரும்பினோம்னா இது வந்து ஆரியம். இது வந்து சத்து மாவு கூடைங்க ஃப்ரெண்ட்ஸ். சத்து மாவு தம்பிக்கு கொடுப்பாங்க அந்த சத்து மாவு. அந்த பையிலையும் சத்து மாவு தான் தம்பிக்கு கொடுக்குறத நாங்கள் வாங்கி வாங்கி வச்சுக்குவோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான். அப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா செல்ஃபு. செல்ஃப் வந்து நான் துணி போடாத தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்தேன். இப்போ தான் துணி வந்து போட்டிருக்கேன். ரொம்ப ஓவராக டஸ்ட்டு படுதுன்னு சொல்லிட்டு காற்றுக்கு. இதுதான் செல்ஃபோட இது வந்து இப்படி தான் வச்சுருக்கேன் பாருங்கள்.
இழுத்து விட்டுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேணான்னா எடுத்து அப்படி அந்த கம்பியில் போட்டுடலாம். செல்ஃப் வந்து துணியெல்லாம் இப்படி நீட்டாக மடிச்சிருந்தா தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு பிடிக்கும். குழந்தைங்க இருக்கிறனால கச கசன்னு இழுத்து விட்ருவாங்க, ஏதோ ஒன்று பண்ணி விட்ருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மேக்ஸிமம் நான் வந்து நீட்டாக இருக்கிறது தான் பார்த்துக்குவேன். எனக்கு இப்படி இருக்கிறது தான் பிடிக்கும். யார் யாருக்கு இந்த மாதிரி நீட்டாக இருக்கிறது பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து அந்த வந்து கட்டப்பையில் வந்து துணி சட்டைங்க தேய்க்கிறதுக்கு போட்டு வச்சுருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இது வந்து பீரோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வந்து அடுத்த ரூம்குள்ளே போகலாம். அப்படியே நம்ம அந்த ரூம்லேருந்து அப்படியே வந்தோம்னா வெளியில் ஹாலெல்லாம் பிள்ளைங்கெல்லாம் கசகசன்னு எடுத்து போட்டுருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படியே வந்தோம்னா ஃபேன் ஓடிட்டுருக்குது. அடுத்து அதுக்கு பக்கத்தில் இன்னொரு ரூமுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரூம்குள்ளே நம்ம வந்து அடுத்த ரூம்குள்ளேருந்து என்டர் ஆகிட்டோம். அந்த ரூமில் வந்து எங்களோட ஃபோட்டோஸு, பிள்ளைங்க பொம்மைங்க எல்லாம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து ஹார்ட்டின் பொம்மை, கோயிலுக்கு போயிட்டு எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தார். இந்த ஹார்ட்டின் பொம்மைங்கெல்லாம் இங்கே வச்சுருக்கோம். மற்றபடி இப்படி தான் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மேலே வந்து செல்ஃபு, நோட்டு இதெல்லாம் இருக்குது. தேவையில்லாத டிவி, கூண்டு, தார்பாய் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இது வந்து பாத்ரூமுங்க ஃப்ரெண்ட்ஸ், அட்டாச்சு பாத்ரூமு. இது வந்து லாக் போடும். நான் தான் இப்படி கயிறு வந்து கட்டி வச்சுருக்கேன், ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. லாக் போடுறதுக்கு பிள்ளைங்க இருக்கிறனால போடாமல் விட்டோம்னா என்ன பண்ணுறதுன்னு, கயிறு கட்டி வச்சோன்னா டக்குன்னு எடுத்து நம்ம இப்படி மாட்டி விட்டுறலாம் அந்த கொக்கியில். அதனால் இப்படி போட்டு வச்சுருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். அப்புறம் மேலே வந்து இந்த சைடு பார்த்தோம்னா ஓப்பன் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜாமானம் வீட்டுக்கு சாப்பாடு செய்கிறதுக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னா செய்கிறதுக்கான ஜாமானுங்கெல்லாம் இதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தேவையான ஜாமானுங்கெல்லாம். அப்புறம் இப்படியே வந்தோம்னா இந்த சைடு வந்து ஒரு குழந்த photo, Vijay sir photo, Ajith sir photo இதெல்லாம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இப்படி கீழே வந்தோம்னா டேபிள் இருக்குது. வந்து டேபிள் அயன் பண்ணுறதுக்கு துணி போட்டு வச்சுருக்கேன். இது வந்து சேலைங்கெல்லாம், என்னோடய சேலைங்கெல்லாம் அயன் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். அயன் பண்ணி எடுத்து வைக்கணும் பீரோவில். எப்பயுமே நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன்னா என்னோடய சேலைங்கெல்லாம் அயன் பண்ணி எடுத்து ப்ராப்பராக பீரோவில் வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கடி அயன் பண்ணி மேக்ஸிமம் நான் கட்டுற சேரீங்கெல்லாம் தறி சேரீங்க அந்த மாதிரி சேரீங்களாக இருக்கிறனால அயன் பண்ணி கட்டுறது தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு பிடிக்கும். அதனால் இப்படி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அயன் பண்ணி எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு அதனால் இப்படி கசாமசான்னு கிடக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வெளியில் போகலாம். அவ்வளோதான். இது வந்து இன்னொரு ரூமு, காலியாக தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம வெளியில் போயிட்டோம்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய வீடியோஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும். என்னோடய சேனல் பார்த்ததுக்கு நன்றி. Okay friends, bye.